அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான். இன்னைக்கு சிக்கன் பிரியாணி. இன்னைக்கு காலையில போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொல்லையிலேருந்து வந்துட்டேன். வந்து ஒரு நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி தான். ஒரு நாட்டுக்கோழி கிடையாது, அது ஒரு மாதிரி என்னன்னா நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி பிரால் கோழி ரெண்டு கலப்பாக தான். இந்த போந்தா கோழிலாம் கடையில் 100 100 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம வரவங்க நிறைய பேர் விற்பாங்க தெரியுமா, 100 ரூபா போந்தா கோழி மாதிரி. அந்த மாதிரி போந்தா கோழி தான் இதுவும். அது இன்னைக்கு ஒரு கோழியை பிடிச்சி உரித்து அதுதான் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செய்ய போகிற உறவுகளே. இன்னைக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கோ. ஆகிப்போச்சு எண்ணெய். வா, அனல் அடிக்குது. குக்கர் வந்து எப்பயே பிடிச்சி எண்ணெய் காஞ்சிக்கிட்டே இருந்தது. அதனால் நம்ம இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம் உறவுகளே. வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே ஓகேங்களா? ஏன் இந்த மாரி வருது அனல்? ச்சே. பச்சை மிளகா வெங்காயம் ரெண்டும் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து உறவுகளே, இதில் வந்து ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இதில் என்ன மசாலானா ஒன்றும் கிடையாது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி தழை, இது எல்லாமே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக கொஞ்சமாக, ஏன்னா அது வெங்காயம் தக்காளி தனியாக கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டேன், இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட் வந்து கூடுதலாக கொடுக்குன்றதுக்காக இன்றைக்கி ஒரு வேறு கொஞ்சம் வேறு ஒரு வித்தியாசமாக செய்யும் அப்படின்ட்டு இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சேர்த்துக்கும். இது கூட நான் சிக்கன் 65 போட போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதுவும் இது கூட சேர்ந்து நல்லா வதங்கணும்.
ஐயோ உறவுகளே, முக்கியமான ஒன்று போட மறந்துட்டேன். பட்டை போடவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? அந்த மாதிரி தான் உறவுகளே, ஒன்று இருந்தால் ஒன்று போட மறந்துடுவேன். ஒரு சிந்தனையே கிடையாது. என்ன பண்ணுறது? கொல்லைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது இதையும் யோசிக்கிறதால மறந்துடுறேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்து போடும். அடுத்து வந்து இது கூட புதினா, தக்காளி, புதினா, கொத்தமல்லி, தக்காளி இதெல்லாம் சேர்த்து இப்போ வதக்கலாம். தக்காளி வதவறதுக்காக லைட்டாக உப்பு, லைட்டாக இல்லை நம்ம தேவையானதை சேர்த்துக்குவோம். அப்புறமேல் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பட்டை கிராம்பு எல்லாம் நம்ம வறுத்ததை இதில் கொட்டிக்குவோம். அடுத்தது வந்து சிக்கன் தூள் ஒரு பாக்கெட்டு.
நான் எப்பவுமே வந்து பிரியாணி எது செஞ்சாலும் சரிதான், அந்த பிரியாணிக்கு போடுற மசாலா தூள், பிரியாணி மசாலா இருக்கும் பாரு, அது போட மாட்டேன் உறவுகளே. அது மாதிரி அஜினாமோட்டோவும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எப்பவுமே சிக்கன் தூள் ஒரு பாக்கெட்டு கொட்டிட்டு தேவையான அளவு ரவ்வோண்டு கொஞ்சமாக லைட்டாக மிளகாத்தூள், இந்த மாதிரி வந்து தனி மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் இருந்ததுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கொத்தமல்லி தூள். அடுத்தது வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்ச சிக்கனை நம்ம இது கூட சேர்த்துக்கோம். இது வந்து 65 போட உறவுகளே. தம்பி வந்திருக்கான்ல, அதான் போட்டு கொடுக்குறது. கறி வந்து நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம தண்ணி சேர்த்து அரிசி போட்டு குக்கரை மூடி வைக்க வேண்டியதான். சிம்பிளான டேஸ்டான சிக்கன் பிரியாணி. அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை. இங்கே பாருங்க உறவுகளே, சிக்கன் போட்டு எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது என்ன காப்படி இப்படி இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, கிண்டலும் பண்ணிருக்காங்க நிறைய பேர். வந்து இது வந்து அந்த காலத்து காப்படி உறவுகளே. இது வந்து ராசியான காப்படி. அதனால வந்து இதை நான் வந்து அது யார் என்ன சொன்னாலும் இதை வந்து மாத்துறதா இல்லை. சில்வர்லலாம் இருக்கு, இருந்தாலும் நான் அப்பத்திலேருந்து இந்த காப்படியில் தான் வந்து நான் அரிசியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அளந்து போட்டு இதுதான் நான் வடித்து பழக்கம். அதனால இந்த காப்படி வந்து இது கலரே இப்படி தான், இதனால் மாற்ற முடியாது இது. ஆனால் இங்கே பாருங்க, நல்லா தான் இருக்குது. இதில் என்ன இருக்குது சொல்லுங்க பாக்கோ. இந்த காப்படியெல்லாம் நான் 2 காப்படி அரிசி எடுத்தேன், 4 காப்படி தண்ணி வச்சுக்கிறேன். இந்த காப்படிக்கு ஒரு கதை.
4 காப்படி தண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து அரிசி எடுத்தேன் இல்லையா, அரிசி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே அரிசி வந்து ஊற வச்சு ஒரு கிளை களைஞ்சிட்டேன், இருந்தாலும் இன்னும் ஒரு கிளை. இப்போ வந்து வடிகட்டின மாதிரி, ஏன்னா தண்ணி வச்சாச்சு இல்லையா, வடிகட்டின மாதிரி இப்போ நம்ம அரிசி எடுத்துக்கலாம். இது வாங்கிட்டு வந்தடி 10 ரூபாய்க்கு கார்ன்ஃப்ளோரு. சரி விடு, வந்து கடை சொல்லி பார்த்துக்கிறோம். நான் எப்பவுமே வந்து பிரியாணி செய்யக்குள்ள கலர் பவுட்ரு கண்டிப்பாக சேர்க்க மாட்டேன். ஏன்னா இப்போ தம்பி இருக்கிறதால கொஞ்சம் கலராக இருந்தால் பசங்க எப்பயுமே கொஞ்சம் ஆசையாக சாப்பிடுவாங்க பாரு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கலர் பவுட்ரு ஒரு அவ்வளோதான், அவங்களுக்காக, எனக்காக கிடையாது. ஏன்னா கலர் பவுட்ரு சேர்த்தா எதுக்கு கலர் பவுட்ரு, நம்ம செய்கிறதே கலராக தானே இருக்குது. அதனால சரி கலர் பவுடர்லாம் நான் சேர்க்க மாட்டேன். இருந்தாலும் என் பையன் எப்பயுமே கலராக கேட்பான், அதனால கொஞ்சமாக கலர் பவுட்ரு சேர்த்துக்கோ. ஆப்ஷன் தான், நமக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக பிரியாணி உண்மையிலே செம்ம டேஸ்ட்டு உறவுகளே. லைட்டாக சாதம் வந்தால் உப்பு இருக்குமா என்னன்னு தெரியல, லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துக்கோ. கச்சி போச்சுன்னா அவ்வளோதான். இப்போ கடைசியாக அரை லெமன். லெமன் எலுமிச்சை பழம். இப்போ வந்து அரை லெமன் இதில் புழிஞ்சு விட்டுக்கோ.
அப்புறம் குக்கரை அப்புறம் மூடிக்கலாம். இப்போ வந்து குக்கரை நம்ம மூடிக்கலாம். 2 விசில் உறவுகளே வந்ததும் நம்ம இறக்கிக்கலாம். இதோட 2 விசில் வந்துருச்சு உறவுகளே. இதோட நம்ம வந்து குக்கரை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம திறந்து சாப்பாடு எப்படி இருக்குங்கிறத நம்ம உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா? அவ்வளோதான். அடுத்தது வந்து நம்ம 65 போட போகிறோம். எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் குக்கர் வந்து சாப்பாடு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க உறவுகளே. இங்கே பாருங்க, நான் செய்த பிரியாணி. 2 காப்படி அரிசி, அதுக்கு திட்டமாக தண்ணி வச்சு சூப்பராக செஞ்சுருக்கேன் பாருங்க. இது நம்ம வீட்டில் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற அரிசி தான். நான் எப்பயுமே இந்த பாஸ்மதி அரிசி அது இதுன்னு நான் வாங்குறது. இங்கே பாருங்க உறவுகளே, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அதோட இல்லாத சிக்கன் 65. வாங்க உறவுகளே சாப்பிடலாம். இதான் எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு சாப்பாடு இதுதான். எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டும் வராங்க, அவங்களுக்கு சேர்த்து தான் இன்னைக்கு சாப்பாடு. நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.